வணக்கம். சனியால் உண்டாகும் ராஜயோகம். சனி ராசிக்கு 3, 6, 11 சஞ்சரிக்கும் போது யோகம் கொடுப்பார் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. பிறக்கும்போது ஜாதகத்தில் 3, 6, 11 இருந்தாலும் ராஜயோகமான அமைப்பு என எடுத்துக்கொள்ளலாம். சனி லக்னத்துக்கு 8 இருந்தால் ஆயுள் பலம் கூடும், நல்ல ராஜயோகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். சனி பார்க்கும் இடம் அதிக சோதனைகளை உண்டாக்கும். 5ஆம் இடத்தை சனி பார்த்தால் எவ்வளவு வசதியானவராக இருப்பினும் நிம்மதி இருக்காது. லக்னத்தில் இருக்கும்போது நிறைய போராட்டங்களை வாழ்வில் உண்டாக்குகிறார். லக்னத்துக்கு 7ஆம் வீட்டை பார்க்கும்போது குடும்ப வாழ்வில் சோதனை, விரும்பிய பெண் கிடைக்காமை, இல்வாழ்வில் நிம்மதி குறைவு. 10ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது தொழிலில் போராட்டம், அடிக்கடி இடம் மாறுதல், பணப்பற்றாக்குறை, தொழில் மந்தம் உண்டாக்குகிறார். சனி 7ஆம் வீட்டில் இருக்கும்போது காலம் கடந்த திருமணம், கலப்பு திருமணம் போன்றவை நடக்கிறது. சிலருக்கு வயதில் மூத்தவர்களை திருமணம் செய்யும் நிலையும் உண்டாகும். இந்த அமைப்பெல்லாம் சனி தசாபுத்தி நடக்கும்போது அதிக சக்தியுடன் பலன் தருகிறது. 10இல் சனி வேகமாக வளர்ச்சியும் வேகமான வீழ்ச்சியும் உண்டாக்கும். 9ஆம் இடத்தில் சனி இருந்தால், 5இல் சனி இருந்தால் பூர்வீக சொத்தை அனுபவிக்கும் பாக்கியம் இருக்காது. 5இல் சனி குழந்தைகளால் உண்டாகும் நிம்மதி குறைவை சொல்கிறது. சனி 4இல் இருந்தால் தனிமையை அதிகம் விரும்புவர். உடல் நல குறைபாடு அடிக்கடி உண்டாகும். சொத்து வீடு வாங்குவதில் தடை உண்டாகிறது. 2இல் சனி பணவரவு, செலவு, இடர்பாடு உண்டாக்குகிறது. பேச்சில் உறவு நண்பர்களை பகையாக்கி விடுகிறது. கண் பல் கோளாறுகளை உண்டாக்கும். 11இல் சனி மூத்த சகோதர பகை, சேமிப்புக்கு தடை உண்டாக்கும். 12இல் சனி நிம்மதியற்ற உறக்கம், குடும்பத்தில் கலக்கத்தை குறிக்கிறது. திருநள்ளாறு சென்று வழிபட்டு வருவதால் தோஷம் குறையும். சனிக்கிழமையில் விரதமிருந்து நவகிரக சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நிம்மதி பெறலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.